கிட்ட வந்து நான் இந்த படத்தில் நடித்தேன். அதை நீங்கள் இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறத இந்த பதிவு பண்ணிக்கிறேன்.
நான் வீட்டில் சொன்னேன்
அதுக்கு முதல் நன்றி இயக்குனருக்கு நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
ஒரு நிமிஷம் பேசுவோம், கையெழுத்து போடணும்.
இரண்டாவதாக கோ ப்ரொடியூசர் முரளி, அவர் இல்லை அப்படின்னா இந்த படம் கிடையாதுங்க. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, ப்ரொடியூசரே அவர் தான், ஒரு தம்பின்றதுனால ஓகே ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் சாரிங்க. ஓகே, அவருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் இல்லை போனால் இந்த படமே கிடையாது. ஏன்னா எல்லா அவருக்கு வந்து சினிமான்றது ரொம்ப புது களம். அவர் இங்கே வந்து அங்கே துறையூரில் தான் அந்த படப்பிடிப்பு நடத்தணும். அங்கே வந்து அவர் எல்லா இடத்துலையும் கூட இருந்து ஒன்று ஒவ்வொரு விஷயமா கற்றுக்கிட்டு அதை யாரும் மனம் கோணாமல் நடந்துக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் இந்த மேடை இந்த இடம் இப்படி நடக்குது அப்படின்னா இந்த படத்துக்கு புள்ளார் சொல்லி போட்டதுலேருந்து இந்த இசை வெளியீட்டு விழா வரைக்கும் நல்லபடியாக நடக்கிறதுக்கு மிகப்பெரிய பங்கு அந்த முரளி குருவுக்கு இருக்கு. அவருக்கு நீங்கள் ஒரு கைதட்டை கண்டிப்பாக அந்த இடத்துல கொடுக்கணும். அதன் பிறகு இந்த திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளர் கொளஞ்சி குமார் அவர்கள். அவர் ஒளிப்பதிவாளர் மட்டும் கிடையாது, இந்த படத்தை அவரை சொல்லணும் அப்படின்னா அவர் co director, assistant director, art department எல்லா வேலையும் அவர் தான் பார்ப்பார். எடிட்டிங்ல பார்ப்பாரு, டப்பிங்ல வந்து உட்காந்து கரெக்ஷன் சொல்லுவார். அவர் மாதிரி ஒரு ஆள் நம்ம உண்மையில டெடிக்கேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அண்ணன்ட்டு. எனக்கு கண்டிப்பா ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுன்ற ஒரு ஆர்வம் வந்து நமக்கு எப்படி நடிப்புல இருக்கோ அதே மாதிரி ஒரு ஒளிப்பதிவாளருக்கு டெக்னீஷியனுக்கு இந்த அளவு இருக்குன்றதை பார்க்கும்போது நம்மள மாதிரியே அவங்க எல்லாம் வளரணும் அப்படின்ற ஒரு ஆசை தான். அதன் பிறகு என்னுடன் இந்த படத்துல கதை நாயகியாக நடித்திருக்கின்ற காயத்ரி ரமா அவர்கள் வந்து ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த படத்துல வந்து சொல்லப்போனா நான் நாயகன், என் நண்பன் ஆரியன் அப்படிங்கிறதுக்கு மேல அவங்க வந்து கிளைமேக்ஸ்ல ஒன்று பண்ணியிருப்பாங்க.